ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்பின் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட நான் உங்களை பார்ப்பது தேவனுடைய கிருபைதான். ஆமென். நாளை கூட யூடியூப் வழியாக பார்க்கிறவர்கள் யாவையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. யூடியூப் வழியாக ஆண்டவரே ஒவ்வொரு ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மகிமையினாலே நடத்துவாராக. ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு எனக்கு ஆண்டவரே அவர் நமக்கு ஜீவனையும் மகிமையுமாய் இருந்து வழிநடத்துவார். ஆண்டவருடைய கிருபை உதவி செய்கிறார். கண்மலையான உதவினாலே அன்பினாலே வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் பிரியமானவர்களே, பாடல் மூலியமாக கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால், இயேசு என்னோடு இருப்பதினால் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால். உதவி செய்கிறார், பலன் தருகிறார், உதவி செய்கிறார், பலன் தருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். ஆமென். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். வலைகள் வீசுவோம், மீன்களை பிடிப்போம், ஆத்துமாவை அறுவடை செய்வோம், ஆத்துமாவை அறுவடை செய்வோம். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். தருகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு, எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். பழமறைப்பனின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி நான் படகை ஓட்டுவோம், லக்கை நோக்கி நான் படகை ஓட்டுவோம். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். உலகில் இருக்கின்ற அழகை விட, உலகில் இருக்கின்ற அழகை விட என்னுள் இருப்பவர் மிகவும் பெரியவர், என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு உன்னோடு இருப்பதினால், என் இயேசு என்னோடு இருப்பதினால். அவர் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். அன்பின் பிரியமானவர்களே, இந்த பாடலை கேட்கும் போது அவருடைய கிருபை உங்கள் மீது இறங்க போகிறது. ஆமென். அவர் நம்மளோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் பிரியமானவர்களே, பயப்படாமல் நம்மளோடு இருந்து வழிநடத்துகிற தேவன். நம்ம பயப்படவே கூடாதுங்க. சத்துருவின் காட்டிலும் ஆண்டவர் நம்மளை மேலான காரியங்களை கொண்டு நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் பிரியமானவர்களே, நான் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூடப்பா ஆண்டவரே, இந்த குடும்பத்துக்குள்ள தேவைகள் அநேக உண்டு. அந்த தேவைகளுக்காக ஜெபிக்கும் போது எல்லாரும் ஆண்டவரே மனத்தோடு ஆண்டவரே ஆண்டவர் தான் மெய்யான தேவன் என்று அவர் அறிந்து கொண்டு நடக்கத்தக்கதான கிருபை தரும்படியா ஜெபிக்கிறேன். அப்பா, காற்று வீசுறது, மலைகள் அகன்று போகட்டும் ஆண்டவரே, கடல் கொந்தளிப்பு போகட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா மீன்கள் வலைகள் வீசும் போது அப்பா மீன்கள் கிடைக்கட்டும். அது போல ஆண்டவரே இவர்களுக்காக செபிக்கும் போது ஆண்டவரே நாங்கள் வலை வீசுகிறோம், அவர்கள் ஆத்துமாவை தொடும்படியா செபிக்கிறேன். உமக்கென்று இந்த இதயத்தை திறந்து கொடுக்க என் தேவன் உதவி செய்யும்படியா செபிக்கிறேன். அப்பா, அவர்களுக்கு தேவைகளை சந்தியும் துவலத்தின் வியாதிகள் ஆண்டவரே ஆண்டவரே சொஸ்தமாகுவார்கள் சொன்னீரே, அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கும்படியா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.